Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாமியார் வீட்டில் சண்டே வந்து என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிற அந்த sunday vlog தான் பார்க்க போகிறீங்க. சண்டே அப்படின்னாலே காலையில் சர்ச்சுக்கு போகிறது உண்டு. ஸோ காலையிலே சீக்கிரமாக எந்திரிச்சாச்சு, எழுந்திரிச்சிட்டு குளித்து கிளம்பி குழந்தைங்கள எல்லாம் ரெடி பண்ணி விட்டுட்டு அப்படியே சர்ச்சுக்கு தான் போயிட்டுருக்கோம். யார் யார் ஃபஸ்ட்டு கிளம்புறோமோ அவங்கவுங்க அப்படி வந்து ரெடி ஆனதும் அப்படி கிளம்பிடுறது. இல்லை மொத்தமாக எல்லோரும் அட் அ டைமில் ரெடி ஆனோம் அப்படின்னா மொத்தமாக காரில் கிளம்பிடுவோம். இல்லை கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொருத்தருக்கு லேட் ஆகுது அப்படின்னா ரெடியாக ரெடியாக அப்படி அப்படி பைக்கில் வந்து கிளம்பிடுறது. ஃபஸ்ட்டு வந்து மச்சான், அக்கா, அவங்க குழந்தைங்க வந்து ரெடி ஆகிட்டாங்க. ஸோ அதனால் அவங்க அப்படி கிளம்பிட்டாங்க பைக்கில். அடுத்தது நானும் ட்ரிஷான் அப்பா ட்ரிஷான் மூணு பேரும் நாங்கள் அடுத்தது கிளம்பிட்டோம். அத்தை மாமா அடுத்து கொஞ்சம் வந்து லேட்டாக வந்தாங்க. இங்கே விளாத்திக்குளத்தில் அக்கா, மச்சான், அப்புறம் அவங்க குழந்தைங்க, அத்தை, மாமா, குழந்தை இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரே வீட்டில் தான் இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஜெஸ்ஸி ப்ராடக்ட்ஸ் அப்படி சொல்லிட்டு நேமு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ராடக்ட், அதாவது வேர்க்கடலைன்னு, அதுக்கப்புறம் பொரிக்கடலை, ஊறுகாய், ரஸ்னா, இந்த மாதிரி எல்லாம், கடுகு, சீரகம், மிளகு, இந்த மாதிரி எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்ன பேக்கெட் போடுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி பேக்கெட் பிஸ்னஸ் வந்து பண்ணுறாங்க. பெரிய பெரிய மிஷின்லாம் வச்சு நிறைய பேரை வேலைக்கு வச்சு பெரிய பிஸ்னஸாக கம்பெனி மாதிரி ரன் பண்ணி அவங்க அதை பண்ணுறாங்க. கொழுந்தனும் அவங்க கூட சேர்ந்து தான் பண்ணுறாங்க. மாமா வந்து தனியாக ஹோட்டல் வந்து பார்த்துக்குவாங்க. ஸோ இதுதான் அவங்க எல்லோரும் சேர்ந்து இங்கே இருக்கிறாங்க. நம்ம வந்து வெளியூரில் வேலை கிடச்சதுனால வெளியூரில் இருக்கோம், அவ்வளோதான். ஸோ சர்ச்சில் பார்த்திங்கன்னா அன்றைக்கி கடைசி சண்டே, அதனால் குடும்ப ஞாயிறு அப்படி சொல்லி வச்சுருந்தாங்க. காலையில் ஒம்பது மணிக்கு ஆரம்பித்து மதியம் ஒரு மணி வரை நடந்துச்சு. ஒரு மணிக்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சர்ச்லேயே தான் சாப்பாடு. பஃபே சிஸ்டம் தான், நம்ம வந்து வாங்கிட்டு எங்கேனாலுமே உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். ஃபுல்லாகவே வெஜ்ஜு தான். கா சாதம், சாம்பார், வத்த குழம்பு, ரசம், மோர், பாயசம், அப்பளம், அப்புறம் கூட்டு பார்த்திங்கன்னா அவியல் கூட்டு இப்படி வச்சுருந்தாங்க. ஸோ குழந்தைங்களுக்கும் சேர்த்து ரெண்டு ரெண்டு மூணு பிளேட்டில் அப்படி வாங்கிட்டு அப்புறம் போய் உட்காந்து ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டாச்சு. இது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதுரைக்கு போகிற பிளான் இருக்குது. மதுரையில் யார் இருக்காங்க அப்படிங்கிறத நான் இன்னும் போக போக சொல்கிறேன். எப்போவுமே பார்த்திங்கன்னா ட்ரிஷான் அப்பா ஊருக்கு வந்ததும் எல்லார் வீட்டையுமே போய் பார்ப்பாங்க. அதாவது அத்தை கூட பிறந்தவங்க, மாமா கூட பிறந்தவங்க வீட்டுக்கு கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வருவாங்க. அத்தை கூட பிறந்ததில் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நிறைய பேர் இங்கே விளாத்திக்குளத்துலேயே தான் இருக்காங்க. ஒருத்தங்க தான் சென்னையில் இருக்காங்க, இன்னொருத்தங்க வந்து தூத்துக்குடியில் இருக்காங்க. ஸோ ஒரு அங்கேருந்து மகாராஷ்டிராலேருந்து வரும்போதே ஃபஸ்ட்டு சென்னைக்கு போயிட்டு அவங்க சித்தியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா தூத்துக்குடிக்கு அன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிருந்தோம் இல்லையா, அவங்க இன்னொரு ஒரு சித்தி. ஸோ அவங்க வீட்டுக்கு அன்றைக்கி ஃபங்க்ஷன் போனதுனால அப்படியே போயிடுச்சு. அப்புறம் இங்கே விளாத்திக்குளத்தில் உள்ள மாமாமார் வீட்டுக்கும் போயிட்டு வர்றது உண்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் யார் இருக்காங்கன்னா எங்கள் மாமாவோட கூட பிறந்த தம்பி, அவங்க ஃபேமிலி வந்து மதுரையில் இருக்காங்க. ஸோ அவங்க வீட்டுக்கும் போகணும் அப்படின்னு தான் ரெடி ஆகிட்டு இருக்கோம். மதியம் வந்து ரெண்டு மணிக்கு தான் சர்ச் விட்டு வந்தோம். வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு த்ரீ தேர்ட்டி கிட்ட வந்து கிளம்பிட்டோம். ஸோ எல்லாருமே காரில் தான் கிளம்புனோம். விளாத்திக்குளத்துலேருந்து மதுரை போக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். நம்ம வந்து எங்கேயுமே ஸ்டாப் பண்ணாமல் டேரெக்டாக அங்கே தான் போக போகிறோம் அப்படின்னா ரெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே நம்ம போயிடலாம். ஆனால் அதே இது இடையில எங்கேயாவது டீ குடிக்கிறோம், சாப்பிட்றோம் அப்படி நிப்பாட்டினோம் அப்படின்னா கூட ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும், அவ்வளோதான். ஸோ இப்போ எல்லாருமே ரெடி ஆயிடுச்சு, அப்படின்னு நம்ம கிளம்ப வேண்டியதான்.
ட்ரிஷானுக்கு கார் ட்ராவல் அப்படின்னாலே ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு அப்படியே ஆப்போசிட். எனக்கு கார் ட்ராவல்னாலே சுத்தமாக பிடிக்காது, ஒத்துக்கவே ஒத்துக்காது. ஒரு மாதிரி அப்படி க கிறக்கமாக இருந்த மாதிரி, வாமிட் வர்ற மாதிரி, எப்படியோ இருந்த மாதிரி இருக்கும். எனக்கும் அப்படி தான், அத்தைக்கும் அப்படி தான். அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அவாமின் டேப்லெட் போட்டுறது. ஸோ அது போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக தூக்கம் தான் வரும். அப்படி தூங்கி எழுந்துச்சிட்டே வந்துடலாம். இல்லை அதை நம்ம போடாமல் விட்டுட்டோம் அப்படின்னா தான் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்த மாதிரி இருக்கும். ஸோ அதை போட்டாச்சு, அதனால் ஒன்றும் தெரியலை. அதுக்கப்புறம் பாதி தூரம் வந்ததுக்கப்புறம் இங்கே சரவண பவன் ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது. நம்மளுக்கு மதுரையில் டோல்கேட் பக்கத்தில் அந்த ஹோட்டல் இருக்கும். அங்கேயே டீலாம் குடிச்சிட்டு அப்படி வடைலாம் சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படி சொல்லி தான் உட்காந்துருந்தோம். ஸோ சாப்பிட்டுட்டு மறுபடியும் இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு ஒன் ஹவர் கிட்ட ட்ராவல் இருக்கும். ஸோ அதுக்கு கிளம்ப வேண்டிதான். இப்போது ட்ராவல் பண்ணி நம்ம மதுரைக்கு அந்த அத்தை மாமா வீட்டுக்கு வந்தாச்சு. அவங்கள பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய விஷயம் சொல்லலாம். ஏன்னா வீடு வந்து அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க, அவ்வளோ க்ளீனாக வச்சுருப்பாங்க. இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டல் ஹவுஸில் இருந்தாங்க. அந்த வீடு கூட பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக வச்சுருப்பாங்க. இப்போ வந்து வீடு கட்டி இங்கே வந்துட்டாங்க. இந்த வீடும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பொருளும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். எல்லாமே யூனிக்காக இருக்கும். ஃபுல்லாக ஆன்லைனில் வாங்கி வீட்டை நல்லா டெக்கரேட் பண்ணுறது இந்த மாதிரி இதெல்லாம் அவங்களுக்கு நல்லா இன்ட்ரெஸ்ட்டு. வீடும் பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளீனாக வச்சுருப்பாங்க. அதே மாதிரி ஏதாவது வித்தியாசமான ப்ராடக்ட்லாம் பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் டெக்கரேட் திங்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நல்லா வந்து அந்த டெக்கர் பீஸ்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக வச்சுருப்பாங்க அவங்ககிட்ட. ஸோ அவங்க வந்து நல்ல ஒரு ஜாலி கேரக்டர், எப்பவும் நல்லா எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. அந்த அத்தா அத்தையும் சரி மாமாவும் சரி. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு பசங்க உண்டு, ஒரு பொண்ணு ஒரு பையன். பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்களுக்கு ஒரு பையன் இருக்கான். கொழுந்தனுக்கு அடுத்தது வந்து இன்னும் கல்யாணம் ஆகலை, இப்போ பார்த்துட்டு இருக்காங்க. மேபி நெக்ஸ்ட் இயர் வந்து மேரேஜ் இருக்கும். ஸோ அவங்க வீட்டுக்கு மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் போனோம் அப்படின்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். மதுரையிலலாம் பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஃபங்க்ஷனே மூணு நாள் கிட்ட நடக்கும். இவங்களோட பொண்ணு கல்யாணத்துக்கு நாங்கள் போயிருந்தோம். அப்போ வந்து ட்ரிஷான் வந்து பிறந்து ரெண்டு மாதம் தான் ஆயிருந்தான். அவங்க கல்யாணத்துக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா மூணு நாள் நாலு நாள் அங்கேயே தங்கியிருந்தோம். டெய்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஃபங்க்ஷன். ஃபர்ஸ்ட் டே என்கேஜ்மெண்ட், அப்புறம் கல்யாணம், அடுத்த நாள் வந்து விருந்து, அடுத்த நாள் சீர் கொடுக்குறது அப்படி சொல்லிட்டு நாலு நாள் ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஸோ இப்போ அந்த கொழுந்தனோட கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்த ஒரு நாலு நாள் அதே மாதிரி நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படி சொல்லிட்டு. அதே மாதிரி அத்தை பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக சமையல் பண்ணுவாங்க. ஒவ்வொரு சாப்பாடுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாரி நம்ம இப்போ கெஸ்ட்டுன்ட்டு அவங்க வீட்டுக்கு நம்ம போயிட்டோம்னா அவங்கள மாதிரி கவனிக்கிறதுக்கு யாராலையும் முடியாது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தோசை ஏதாவது சுடுறாங்கன்னா அதுக்கு ஒரு நான்வெஜ் கிரேவி அது இது நிறையா டிஷ்ஷு ஐட்டம்ஸ் நிறையா வச்சுருப்பாங்க. அந்த தோசையிலையும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆனியன் தோசை, நெய் தோசை, அதுக்கப்புறம் வந்துட்டு எக் தோசைன்னு அந்த தோசையிலையும் கூட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டியாக தான் நமக்கு பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதனால் கெஸ்ட்டுங்களை கவனிக்கிறதுல வந்து இவங்களை அடிச்சிக்கவே முடியாது அப்படின்னு தான் சொல்லுவேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அத்தைக்கு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. அவங்க குக்கிங் பண்ணுறது, வீட்டை டெக்கரேட் பண்ணுறது, டெக்கர் பீஸ் ஏதாவது வாங்குறாங்க இல்லையா அதெல்லாம் காமிக்கிறது, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறது, இதெல்லாம் காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப ஆசை. ஆனால் வந்து எடிட் பண்ணுறது இதெல்லாம் எனக்கு தெரிய மாட்டேங்கி, அதனால் வேண்டாம் நானும் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
இந்த அத்தையோட ஹோம் டூர் கூட நாங்கள் எடுத்திருந்தோம். அதில் கூட பார்த்திங்கன்னா அவங்க வந்து பேசினாங்க. நான் கேமரா மட்டும் தான் ஜஸ்ட் ஆன் பண்ணேன், அவங்களே கடை கடை நல்லா பேசினாங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நல்லா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நல்லா பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. டேலண்ட் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது, ஆனால் வந்து நம்ம அதை வெளியே தான் கொண்டு வர்றதுக்குரிய சான்ஸ் கிடைக்கல. சீக்கிரத்தில் வந்து ஒரு அத்தைக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அவங்களும் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி அவங்களுக்குள்ள விஷயங்களெல்லாம் வெளியே ஷேர் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் இந்த மாதிரி ஊஞ்சல்லாம் உண்டு. மேலே மாடியிலையும் பார்த்திங்கன்னா ஒரு ஊஞ்சல் இருக்கும், இங்கே வீட்டுக்குள்ளேயும் ஒரு ஊஞ்சல் இருக்கும். ஸோ எல்லாருமே பார்த்திங்கன்னா அதில் உட்காந்து ஆடிட்டு அப்படியே வீடியோ ஃபோட்டோ எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தோம். அந்த அத்தைக்கு கார்டனிங்லையுமே நல்ல இன்ட்ரெஸ்ட், அதனால செடியெலாம் நிறைய வச்சுருப்பாங்க. அந்த செடியோட வீடியோ, அவங்க கிச்சன் டூர் வீடியோ, பூஜை ரூமு, அவங்க வீட்டில் வச்சுருக்கிற டெக்கர் பீஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நான் அவங்க வீடியோ எடுத்திருக்கேன். அதை இது கூட சேர்த்து போட்டோம் அப்படின்னா ரொம்ப லென்த் வீடியோவாக ஆயிரும். அதனால் பார்த்திங்கன்னா அதை நான் தனியாகவே ஒரு விலாகாக போடுறேன். மதுரை அத்தை ஹோம் டூர் வீடியோ அப்படி சொல்லிட்டு நான் வந்து தனியாகவே ஒரு விலாகாக நான் போடுறேன். இப்போ வந்து சாப்பிட்றதுக்காக தான் வீட்டுக்கு ஹோட்டல் வந்தோம். ஒரு நைன் தேர்ட்டி இருக்கும். அப்போ தான் வந்து டின்னருக்கு வந்து எங்களை ஹோட்டல் கூப்பிட்டு போயிருந்தாங்க. மதுரையிலே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா மெஸ்ன்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஸோ அங்கே தான் வந்திருந்தோம். இங்கே வந்து மட்டன் பிரியாணி பிரியாணி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் ஆர்டர் போட்டு நல்லா சூப்பராக உட்காந்து பேசிகிட்டே சாப்பிட்டாச்சு. அன்றைக்கி நைட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா ஒன் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. ஏன்னா அங்கேருந்தே லெவன் தேர்ட்டிக்கு அப்புறம் தான் கிளம்பணும். அதுக்கப்புறம் மெதுவாக காரை பார்த்து பார்த்து ஓட்டிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது வந்து எங்கேயாவது ட்ரிப் போகலாம் அப்படி சொல்லி பிளான் பண்ணுவோம். அப்படி தான் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் பார்க் ஒன்று போனோம். அதோட வீடியோ வந்து நாளைக்கு இல்லை நாளைக்கு கழிச்சு அப்படி வரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye, take care.